ஒருத்தனை கொல்றது ஒரு வெட்டில் கொல்லலாம். இது வந்து வேணும்னே சித்திரவதை பண்ணுறதுக்கு மட்டும் ரெண்டு மூணு ஆட்களோ நாலு ஆட்களோ நமக்கு தெரியாது. அடி மேலே அடி அடித்து இந்த ஆளை எவ்வளவு நசுக்க முடியுமோ அப்படி பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வெறும் இந்த சைக்கோ கொலைக்காரங்க தான் சிகரெட்டை வந்து பற்ற வச்சு குத்தி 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 அந்த ஞானவேல் ராஜா அந்த படத்துல நிகழ்ந்தா போலவே அவங்கள சுத்தி கண்கூட நடக்கும்போது ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல, ஒரு ட்வீட், ஒரே ஒரு சின்ன ஒரு லைன். ஏன்னா நான் ஒன்று எழுதுனா ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பாங்க, நூறாயிரம் பேர் பார்க்கணும். சூர்யா ஒன்று எழுதுனா பத்து லட்சம் பேர் பார்ப்பாங்க. நம்ம ஆட்கள் அது மாதிரி ஒருத்தனுக்கு தன்மை இருக்கோ இல்லையோ, இந்த சினிமா அந்த வெள்ளித்திரையில வந்தால் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ நினைப்பாங்க. உடனே ஒரு பதில் சொல்ற மாதிரி டப்புன்னு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. நிச்சயமா அவரு போய் இதை அலோகேட் பண்ணார். ஆனால் டவுன் the line இந்த அரசியல் ஏணி இருக்கு பார்த்தீங்களா, இந்த அரசியல் ஏணி கூட்டமைப்பு, செக்ரட்டரிஸ், பியூரோக்ரஸி, ரெட், இவங்க வந்து கொஞ்சம் அப்படி இன்னும் கொஞ்சம் ஒரு பின்ன போலீஸ்காரங்க வந்து அடியாட்கள் மாதிரி வருவாங்கங்கிற மக்கள் மனசுல ஏறும்போது ஆட்சி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சட்ட ஒழுங்கு ஒன்று. ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் போதைப் பொருட்கள். சட்ட ஒழுங்கு ஒரு பக்கம், போதைப் பொருள் ஆட்சி, இந்த ரெண்டு மட்டும் இல்லை வச்சுங்களேன், இது ஒரு பொன்னான காலமா இருக்கும். ஆனா எந்த ரெண்டு இருக்கக்கூடாதோ அந்த ரெண்டு ரொம்ப மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு, கண்ணு மூக்கு காது மட்டும் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. திமுக அணிக்கு ஒரு எதிர்மறையா போகலாம் தவிர பெருசா பாஜக அதிமுக கூட்டணியை அது வந்து பாதிக்காது. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் மாதிரி, போக போக திங்ஸ் மாறலாம்.
வ உ சிதம்பரம் பிள்ளையின் வரலாற்று நூலை வந்துட்டு எழுதி வெளியிட்டிருக்கீங்க. இதோட அனுபவம் எப்படி இருந்துச்சு சார்? ஒரு மருத்துவராக இருந்துகிட்டு புத்தகம் எழுதி அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம்.
கடந்த ஒரு நாலஞ்சு ஐந்து வருடங்களாகவே நான் கொஞ்சம் நூல்களை எழுதிட்டு இருக்கிறேன். அதுவும் தேசபக்தி நூல்கள். முதல்ல வந்து ஹீரோஸ்ன்னு எழுதினேன். நம்ம வேலு நாச்சியார், சிவாஜி மராட்டா, பாரதியார், வாஞ்சிநாதன், அது மாதிரி. அதுக்கப்புறம் செம்பகராமன் பிள்ளை பற்றி ஒரு நூல் எழுதினேன். அப்புறம் மோடிஜி வந்து கையாண்ட பத்து திருக்குறள்களை பற்றி அதோடைய பின்புலம் எல்லாம் எழுதினேன். இந்த முறை வ உ சிதம்பரம் பிள்ளை பற்றி எழுதும்போது அதே மாதிரி நான் ரெண்டு மாதத்துல முடிச்சிருவேன், ஒரு மாதத்துல முடிச்சிருவேன் நினச்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு காலி ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த ஆள் வந்து ஒரு ஆழக்கடல், அவ்வளவு அம்சங்கள் இருக்குது, பன்முகத்தன்மை இருக்குது. போதிய அளவுக்கு நம்ம என்ன கப்பலோட்டிய தமிழன் ஒரே ஒரு சொற்றொடரில் முடிச்சிடுறோம் அவருடைய கதையை. எவ்வளவோ அம்சங்கள், எவ்வளவோ ஆழம், எவ்வளவோ பரவலம், அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிலம்பம் போடுவார், சி பரதநாட்டியம் பண்ணுவார், கிளாசிக்கல் மியூசிக் ஆடுவார், செஸ் ஆடுவார். அவர் வந்து வக்கீலாக இருந்தார், ஒரு தொழிலதிபராக இருந்தார். முதல் தொழிற்சங்க வேலை நிறுத்தத்தை நடத்தினார். திருக்குறளையும் சிவஞ அவ்வளவு தமிழ் ஓலைச்சுவடுகள் எடுத்தார். இதை தவிர ஆன்மீகத்தில் இறங்கி சிவஞான போதத்துக்கு வந்து பாஷ்யம் எழுதினாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பாரதியாரோட நண்பராக இருந்தார், திலகரோட பக்தராக இருந்தார், காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான ஒரு பிரமுகராக இருந்தார். ஆனால் இதெல்லாம் இது எல்லாமே மேலோட்டம் தான். அவரை பற்றி படிக்க படிக்க அவர் எப்பேற்பட்ட ஒரு மனிதன். திருக்குறளில் நட்பு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறளும் அவருக்கு சரியாக இருக்கும். திருக்குறளில் வந்து வேளாண்மை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறளும் அதுக்கு சரியாக இருக்கும். இன்னும் தாளாற்றி செய்த பொருள் எல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு சரியான ஆட்களுக்கு பண்ண பண்ணிட்டு இருந்தார். அதே போல் அவர் வந்து ட்ரபிள் கொடுத்தவர், கஷ்டம் கொடுத்தவருக்கு என்ன பண்ணார்னா, அவர் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரு ஒருத்தாரைக்கு என்ன பண்ணணும்னா அவர் நாடு நன்மையும் செய்து விடல், அது அப்படிதான் பண்ணார். அவர் அவருக்கு கெட்டது சொன்னவங்களை கூட பண்ணது கூட நல்லது பண்ணார். இது மாதிரி நன்றி கடமை, நன்றி கடனுக்கு வஉசி மாதிரி ஒரு ஆளே இல்லை. ஒரு வெள்ளைக்கார ஜட்ஜு வாலஸ்ன்னு உதவி செய்கிறான், பையனுக்கு வாலேஸ்வரன் வைக்கிறாரு. வேதியம் பிள்ளையிலேருந்து இன்னொருத்தர் சவுத் ஆப்பிரிக்காலேருந்து உதவுறாரு, பொண்ணுக்கு வேதவல்லின்னு வைக்கிறாரு. அப்படி அவர் ஒவ்வொரு அணுவும் நன்றி கடனை வந்து அவருக்கு வந்து திருப்பி கொடுக்கணுங்கிறது. கடைசி எல்லாரும் அவர் ஒரு சைவ பிள்ளை, தேவாரம் கேட்டு தான் போவோம். அப்பேற்பட்ட ஒரு வீர சைவர். அப்படி இருந்தும் அவர் கேட்டது தேவாரம் இல்லை. அவர் இறந்து போகும்பொழுது அவர் கேட்டது பாரதியாருடைய சுதந்திர பாடல்கள். குறிப்பாக என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்ங்கிற பாடலை கேட்டு தான் அவர் உயிரை நீத்தார். அவருடைய உயிரை பார்த்தீங்கன்னா பாஸ் பார்த்து எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அதாவது அதை பற்றி படிக்கும்போது எல்லாரும் உயிரில் இங்கே போய் அம்மட்ட கிட்ட அவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன் வாங்கிக்கோ, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எவ்வளோ கொடுத்துருக்கேன் வாங்கிக்கோன்னு சொல்லும்பொழுது இவர் ஒவ்வொருத்தர்கிட்ட நான் இங்கே பதினஞ்சு ரூபா வாங்கியிருக்கேன் நீ கொடு, இங்கேருந்து முப்பது ரூபா வாங்கியிருக்கேன் மறக்காமல் கொடுத்துருன்னு சொல்லி தன் கடனை வந்து பசங்க மக்கள் வந்து அடைக்கணுங்கிற ஒரு அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த மனிதன். அதாவது ஒரு கஷ்டப்படும் போது பஷ்கடும் போது கூட மூதுரையில் ஔவையார் சொன்ன மாதிரி கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களேங்கிறதுக்கு ஒரு வாழ் வாழ்ந்த உதாரணமாக இருந்தார். கண் கூட தமிழ்நாடு பார்த்தாங்க. செக்கை வந்து ஒரு மாடு மாதிரி அவர் இழுக்க வச்சாங்க, காளை மாடு மாதிரி. செக்கு எதுக்கு பண்ணுவாங்க? எண்ணெய் உற்பத்திக்கு. அவர் என்ன பண்ணார்? வெளியில் வந்தோடனே எண்ணெய் கடையை வச்சார். அதுவும் நம்ம சென்னையில், அதுவும் நம்ம எழும்பூர்லேயும் அப்புறம் இல்லை பெரம்பூரில் வச்சு செஞ்சுட்டாங்க நம்ம தமிழ்நாட்கள். அந்த கப்பலோட்டிய தமிழன் கப்பலோட்டிய தமிழன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இவர் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோக்கு விற்றா அது ஒரு ரூபா கொடு, அரை அரை எட்டனா கொடுன்னு சொல்லி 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 அவரோட பேரம் பேசி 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 கொடுப்பதற்கே கொடுப்பதற்கே ஒரு ஒரு வேள்வியாக எடுத்து வாழ்ந்த வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு ஒரு பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வந்து வியாபாரம்குள்ளே கொண்டு வந்து பேரம் பேசி அவரை நசுக்கி முண்டு இல்லைன்னு ஆக்கினதும் நம்ம நன்றி மறவா தமிழர்கள் தான். ஸோ அவருடைய கதையிலேருந்து பல விஷயங்கள் கற்றுக்கலாம். இது நான் வந்து எதுக்காக நான் குறிப்பாக ஆங்கிலத்தில் எழுதினேன்னா, பாரதியார் சொன்னார், நம்ம நம்முள் பழங்கதை பேசுவதில் பெருமை எதுவும் இல்லை சொல்லி தேமதுர தமிழ் ஓசை உலகம் எங்கும் பரவும் செய்திடல் வேண்டும்னு. அதே போல் நமது வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி நான் பல மாநிலங்களை பற்றி கேட்கும்பொழுது ஒருத்தர் ஒருத்தர் கூட ஞாபகம் இல்லை. ஒரு குஜராத்லேயும் மத்திய பிரதேஷ்லையோ உத்தரப்பிரதேஷ்லையோ. ஏன் நம்ம தமிழில் எழுதிட்டு நீ வந்து தமிழில் பாடுறா, நம்ம எழுதிருக்கோம் தமிழ் பாடுறான்னா அவனுக்கு எப்படி? அதனால் ஆங்கிலத்தில் எழுதி இப்போ ஆல்ரெடி அவருடைய வரலாறு பற்றி முழு வரலாறு இல்லை, ஆனால் அந்த கப்பல் ஓட்டியதை பற்றி ரொம்ப கப்பல் ஓட்டிய கதைன்னு ரொம்ப அழகாக ஏஆர் வெங்கடாச்சலபதினு ஒன்று எழுதியிருக்கார் முனைவர். எழுதி ஆங்கிலத்தில் அந்த நூல் வந்து பிரபலமாக போயிட்டுருக்கு. அவர் எழுதிய பல நூல்களையும் நான் படித்து ஆல் டுகெதர் பத்தொம்பது நூல்களை படித்து தொகுத்து அது வந்து ஆங்கிலத்தில் எழுதி, ஆனால் என்னுடைய உணர்ச்சிகளும் அதுக்குள்ளே ஊற்றி இருக்கிறேன். அதுதான் இமோஷ்னல் பயோகிராஃபின்னு நான் போட்டேன். Plus I want Delhi and Uttar Pradesh, Madhya Pradesh and Maharashtra, அங்கே யார் போனாலும் படித்து ஓ அவரை பற்றி படிச்சிருக்கோம்னு அவங்க சொல்லணும். நாம் நமக்கு வந்து ஹிந்தியில் எழுதி நம்ம படித்தோம் ராணி ஜான்சியை பற்றி, ஆங்கிலத்தில் எழுதி நம்ம இப்போ வரலாறு நூல்களில் படித்தோம். அதுக்கப்புறம் தமிழில் நம்ம மொழி மொழிபெயர்த்தோம். அதே போல் ஆங்கிலத்தில் இது வரைக்கும் ஒரு முழு நீள வரலாற்று கதை அவரை பற்றி நூல் அவரை பற்றி யாரும் எழுதலை. ஸோ அது வந்து அவருடைய ஆத்மாவோட கொடுத்த ஒரு கொடுப்பனை நான் எழுதினேன்.
Thanks for the information sharing sir. இப்போ தமிழகத்தை தமிழகத்தையே உலுக்கும் அளவுக்கு ஒரு விவகாரம் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் கொலை தொடர்பான வழக்கு தான் சார். ஒரு கொடூரமான தாக்கிய சம்பவம்லாம் பார்க்க முடிஞ்சது. இதில் வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியில் வாங்கி அதிர்ச்சிக்குள்ளான தகவல்லாம் வெளியில் வந்துச்சு. ஒரு மருத்துவராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து ஒரு வெறும் மருத்துவராக மட்டும் பார்க்க முடியாது. இது வந்து ஒரு சமூக ஆர்வலராக கூட தான் நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் சொன்ன போல் நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு செயல். ஒருத்தனை கொல்றது ஒரு வெட்டில் கொல்லலாம். இது வந்து வேணும்னு சித்திரவதை பண்ணுறதுக்கு மட்டும் அந்த ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாட்களாக நாலு நாட்கள் நமக்கு தெரியாது. அடி மேலே அடி அடித்து இந்த ஆளை எவ்வளவு நசுக்க முடியுமோ அப்படி பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வெறும் இந்த சைக்கோ கொலைக்காரங்க தான் சிகரெட்டை வந்து பற்ற வச்சு குத்தி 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 அந்த எரிச்சு விடுவாங்க. இவங்க பண்ணியிருக்காங்க அது மாதிரி.
இல்லை, இதெல்லாம் சினிமாவில் தான் பார்க்க முடியுது. இதெல்லாம் நேரடி.
கரெக்டு, கரெக்டாக சொன்னீங்க.
ம்
சினிமாவில் பார்க்குற பார்க்குறது மட்டும்தான் நம்ம இவங்க பார்த்துருக்கோம். மிளகா எடுத்து உயிரின மேலே போடுறது, மிளகா வந்து மூக்களையும் வாயிலையும் போடுறது, இதெல்லாம் வந்து வெறும் மனிதர்கள் மிருகங்கள் தான் அது மாதிரி செய்யும். இந்த இந்த விஷயத்தில் நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கும் பொது வெளியில் வைக்க விரும்புகிறேன். இதே போல் விசாரணைன்னு ஒரு படம் இருந்துச்சு, அதே போல் ஜெய் பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அழகாக சூர்யா வந்து ஜஸ்டிஸ் சந்துரு போல் வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு மெது மெது ஒரு யூஷுவல் ஸ்டைலில் பேசி ஒரு பெரிய பேர் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்டிங்கன்னா அவர் பண்ண பட பல படங்கள் நல்லா இல்லை. இந்த படம் ஒரு பெரிய ஹிட்டாக இருந்துச்சு அவருக்கு. அதையும் ஞானவேல் சுந்தர் எடுத்தார், ஞானவேல் ராஜா. நான் கேட்குறேன், இவங்க ரெண்டு பேரும் சூர்யாவும் சரி ஞானவேல் ராஜாவும் அந்த படத்தில் நிகழ்ந்தா போலவே அவங்கள சுற்றி கண் கூட நடக்கும்போது ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல, ஒரு ட்வீட், ஒரே ஒரு சின்ன ஒரு லைன். ஏன்னா நான் ஒன்று எழுதுனா ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பாங்க, நூறாயிரம் பேர் பார்க்கணும். சூர்யா ஒன்று எழுதுனா பத்து லட்சம் பேர் பார்ப்பாங்க. நம்ம ஆட்கள் அது மாதிரி ஒருத்தனுக்கு தன்மை இருக்கோ இல்லையோ, இந்த சினிமா அந்த வெள்ளித்திரையில வந்தால் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ நினைப்பாங்க. சரி, அப்போ சூர்யா வந்து இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு எழுதுனா எவ்வளோ ஒரு நல்ல இம்பாக்ட் இருக்கும். சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர் நான் வந்து இந்த அகரம் பண்ணிட்டு இருக்கேன், இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்களே, எங்கேயும் ஒரு கிராமத்துக்கு போய் ரெண்டு ரெண்டு பேர் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி அநியாயமாக சாவறவங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கறது வந்து தப்பே இல்லை. இப்போ நான் கூட வந்து ஒரு எப்படியாவது இந்த கவர்மெண்ட்டை இழுத்துடணும் அப்படி பண்ணலையே. ஆமாம், என் சித்தாந்தம் வந்து வலது சார்பியம் தான். அதுக்குன்னு இது வந்து பாஜக உடைய அரசு நடந்தால் கூட நான் வந்து நடக்கக்கூடாதுன்னு அடிச்சு சொல்லுவேன். ஏனென்றால் எல்லாத்துக்கும் மேலே சமூகம்னு ஒன்று இருக்கு, அந்த ஒரு மனித ஒரு மனிதத்தன்மைன்னு ஒன்று இருக்கு, மனிதாபிமானம்னு இருக்கு. ஞானவேல் ராஜா ஒன்றும் சொல்லலை, இந்த இந்த பையன் இவர் சூர்யா ஒன்றும் சொல்லலை, சித்தார்த் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி வந்து சொல்கிற சித்தார்த் ஒன்றும் சொல்லலை. ஒவ்வொரு சின்ன படை பட்டி தொட்டியில் இருக்கிற மனிதனோட இதுக்கு நான் கேட்பேன் நான் கேட்பேன்னு சொல்கிற பிரகாஷ்ராஜ் ஒன்றும் சொல்லலை, சத்யராஜ் அவரும் ஒன்று. இவங்கெல்லாம் பொது பொது அப்பப்போ அவங்க ட்வீட்ஸ் பார்ப்பேன். ஏதோ ஒரு சைனாவில் பற்றி என்னமோ ஒரு நரேந்திர மோடி சொன்னால் பற்றிக்கிட்டு வரோம் சத்யராஜுக்கு இப்படி பண்ணுறாங்க சைனாலன்னு. சைனாக்காரனை பற்றியோ அல்லது பாகிஸ்தான்காரனை பற்றியோ அவ்வளோ அக்கறை காட்டுற சத்யராஜ் இங்கே நம்மோட இருந்து வாழ்ந்து ஒரு மறைந்த ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கு ஒரு குரல் கொடுப்பதுனால அப்படி என்ன இது என்ன பண்ணிடுவாங்க? நம்ம நியாயமாக சொல்லலாம். அது இவனை தூக்கி இவனை உதயம் சொல்ல தேவையில்லை. எந்த போலீஸ்காரன் பண்ணாலும் அது தப்பு, எங்கள் அப்பனாக இருந்தாலும் அது தப்பு, எந்த கட்சி பண்ணாலும் எந்த கழகம் பண்ணாலும் அது தப்பு, நான் ஆதரிக்கிற பாஜக பண்ணாலும் தப்பு. ஏனென்றால் சமுதாயங்கிறது முதலுங்கிறது இந்த இந்த ஆக்டர்ஸ்க்கெல்லாம் தெரியாததுனால தான் இன்றைக்கி அப்படி கஷ்டப்பட்டு இருக்கோம். அண்ட் என்ன பப்ளிக் கிட்ட சொல்கிறேன், இந்த ஆக்டர்ஸ் தான் நம்ம தூக்கி வச்சுக்கிட்டு சூர்யா எப்படி போட்டுருக்காரு, சித்தார்த் எப்படி போட்டிருக்காரு. முக்கால்வாசி பேர் வந்து பாகிஸ்தான் இந்தியாவோட சண்டை நடக்கும்போது கூட கட்டப்பா வந்து ஏன் பாகுபலியை கொண்டாருன்னு யோசிச்சுட்டு அது பெரிய ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. இந்த இந்த ரீல் விஷயமால தான் real we need real heroes, we don't need real ஹீரோஸுங்கிறது இந்த ரியல் ஹீரோஸ் அத்தனை பேர்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன்.
தமிழக அரசு சார்பாக அந்த குடும்பத்தினருக்கு கொடுத்த இழப்பீடு கூட பார்த்தீங்கன்னா இப்போ குற்றச்சாட்டாக வந்து நிற்கிது சார். அதாவது அவங்க கொடுத்த நிலம் கூட வந்துட்டு ஒரு காட்டு பகுதியாக இருக்குது, அங்கே வந்துட்டு எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சகோதரர் வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு. தனக்கு கொடுத்த வேலைவாய்ப்பும் கூட பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நூறு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு வர மாதிரி இருக்கு அப்படின்ற அவர் பதிவு பண்ணுறாரு. இதை எப்படி பார்க்குறது சார்?
இது வந்து மேலிடத்துல வந்து உடனே ஒரு பதில் சொல்கிற மாதிரி டப்புன்னு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அவர் போய் இதை அலோகேட் பண்ணல. ஆனால் டவுன் the line இந்த அரசியல் ஏணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரசியல் ஏணி கூட்டமைப்பு, செக்ரட்டரிஸ், பியூரோக்ரஸி, ரெட், இவங்க வந்து கொஞ்சம் அப்படி இன்னும் கொஞ்சம் ஒரு அட்டென்ஷனோட கொஞ்சம் கேர் எடுத்து கொஞ்சம் நேர்த்தியாக கேட்ச் ஒழுங்காக பார்த்து துல்லியமாக, சரி பாவம் இந்த குடும்பம் கஷ்டப்பட்டுருக்காங்க கொஞ்சம் கிட்ட பண்ணலாம் அப்படி பண்ணணும். அந்த துல்லியம் அந்த நேர்த்தி இதில் வந்து இல்லை. ஸோ நான் வந்து இது முதலமைச்சரை சொல்ல மாட்டேன். அந்த அந்த ஏணி இருக்குல்ல, அதிகார ஏணி, நிச்சயமாக அவங்கள விமர்சிக்கணும். ஏன் விமர்சிக்கணும்னா அடுத்த மாதிரி இது மாதிரி வரைக்கும் வரும்பொழுது முதலமைச்சர் சொல்லும்போது அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு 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 காணியோ அல்லது வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு வேலையோ கொடுக்கணும். We are all learning all the டைமுங்க, ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ I think இது வந்து ஃபெயிலியர் ஆஃப் கவர்னன்ஸ், இது வந்து ஆளுமையுடைய தப்பு.
முதலமைச்சரோட தப்பு இல்லை. பட் இதை கேட்டு இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணணும். நீங்கள் பண்ணி சரியான விஷயம் பண்ணால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அதை நீங்கள் தப்பு பண்ணணும், அதை பிடிச்சி நாங்கள் வலது சார்பையும் உங்களுக்கு தூக்குவோம், அதெல்லாம் சின்ன பிள்ளை விளையாட்டு. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அது மாதிரி ஆர்குமெண்ட்ஸ் டிபேட்டுன்னு வரும். ஆனால் அந்த விவாதங்களுக்கு மேலே சமுதாய சீர்திருத்தம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரே ஒருத்தர் தான் தாடி வச்சுக்கிட்டு சமுதாய சீர்திருத்தம் பண்ணுவார்னு நினைக்கிறது ஒரு பிம்பம். யார் வேணால் சமுதாய சீர்திருத்தம் சீர்திருத்தம் பண்ணலாம்.
அடுத்ததாக இங்கே திருப்பூர் மாவட்டத்தில் ரிதன்யான்ற திருமணமான எழுபத்தி ரெண்டு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணியிருக்காங்க. அதாவது டௌரிக்காக இந்த மாதிரி மன உளைச்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? எந்த அளவுக்கு அப்போ கொடுமைன்றது அங்கே நடந்திருக்கும் சார்?
இதுக்கு வந்து பெரிய காரணம் பல அமைச்சர்களுடைய கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன். முப் முந்நூறு முந்நூறு ஆடு வெட்டு, நூற்றம்பது கோடி செலவழி, இது மாதிரி அது ஏற்றி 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 விட ஏற்றி விட எல்லா இடத்துலையும் அந்த டௌரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. செக்ஷன் எண்பதுங்க, பாரதி நியாய சம்ஹிதா எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு பெண்களுக்காக அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் பீனல் கோடு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அறுபது அறுபத்தொன்று, பாரதிய நியாய சம்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இது ரெண்டும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வித்தியாசம் பெண்களுக்குன்னு ஒரு ஒரு பெரிய பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் தான் நான் வந்து ஒரு மோடி பக்தனாக இருக்கேன். ஏன்னா வந்து பெண்கள் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வந்து உட்காரணும் கவுன்சிலராக, வில்லேஜ் பஞ்சாயத்தா, அதெல்லாம் நடந்துச்சுன்னா இது மாதிரி நடக்காது. டௌரி எம்எல்ஏ எம்பி முப்பத்தி மூணு சதவீதம் தானே விட்டு கலக்குவாங்க. ரெண்டாவது இது மாதிரி ஒரு செக்ஷன் பெண்களுக்கு பாதுகாப்பு, கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் பாதுகாப்பு, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் பாதுகாப்பு எல்லாம் கொண்டு வந்ததுன்னா அந்த எண்பது செக்ஷனில் ஏழு வருஷம் வரைக்கும் உள்ளே போகலாம். அதை வந்து ரொம்ப நம்ம ஆக்டிவாக அமல்படுத்தி இப்போ ஏற்பட்ட ஆட்களுக்கு உடனே அது வெறும் ஒரு பெயில் ஒன்று எடுத்துகிட்டு முப்பது நாள் வெளில வந்துட்டு பத்து வருஷம் கேஸ் எல்லாம் இழுத்துட்டு போகிறதுக்கு பதிலாக என்னை பொறுத்த வரைக்கும் dowry cases, POCSO cases, POCSO இதெல்லாம் எவ்வளவு சீக்கிரமாக அது வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றோமோ அவ்வளவு சமுதாயத்துக்கு நல்லது. நான் போடுற பல பதிவுகள் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் போயிட்டுருக்கு. இதை பார்க்குற அதிகாரிகளும் அதுக்கேற்ற போல் பண்ணால் நல்லா இருக்கு. ஏன்னா பெண்கள் இறந்து போகிறது நம்ம நாட்டில் வந்து ரொம்ப மன கசப்பு கொடுக்குற ஒரு விஷயம். அப்படி நடக்கவே கூடாது. அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகி எவ்வளோ முப்பது seventy two days, it's terrible. Definitely dowry death தான் பிடிக்கணும், நசுக்கணும். அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு தான். ஆல்ரெடி இந்த லேடிக்கு மென்டல் பிரச்சனை இருந்து இந்த கல்யாணம் ஆகி வந்ததில் அந்த மென்டல் பிரச்சனை தாங்க முடியாமல் சில பேர் எனக்கு தெரிஞ்சு மாத்திரை வந்து எடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த டிப்ரெசிவ் டெண்டன்சி அதிகமாகிடும், அந்த சூசைடல் தற்கொலை செய்கிறதுக்கு அதிகமாகும். அது வந்து மெடிக்கேஷன் ஃபெயிலியர். இந்த காலத்தில் இதெல்லாம் நம்ம டிஜிட்டலாக செக் பண்ணலாம், மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்க்கு போகலாம், ஒழுங்காக கேட்கலாம். ஒழுங்காக அதை வந்து கேட்ப கேட்க வேண்டிய இடத்துல விசாரணை பண்ணால் இது வந்து நிஜமாக டௌரி டெத்தா இல்லை இந்த சூசைட், டிப்ரெஷன், டேப்லெட்ஸ் எடுக்காமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தாங்களான்னு பார்த்து, அப்படி டிப்ரெஷன்லாம் இல்லைன்னா பிடிச்சி தயவுசெய்து நசுக்குங்க. எங்களை
தமிழகத்தில் நடக்கு வரக்கூடிய திமுக ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
டஃப்பான கொஸ்டினாக கேட்குறீங்க. ரெண்டு வகையில் பார்ப்பேன். இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது மக்களுக்கு வந்து பல இலவசங்கள் கொடுக்கறது வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா பஸ்ல இருந்தாலும் சரி, எந்த ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, அந்த ஸ்கீம்ஸை பற்றி நம்ம கொடுக்குறோம்னு சொல்லி நல்லா பிரகடனம் பண்ணியிருக்காங்க. ஸ்கீம்ஸ் கொடுத்தாங்களா? பஸ்ஸு பேருந்துலாம் கொடுத்தாங்க, நான் செக் பண்ணேன். எது கொடுக்கல? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்கன்னு சொல்லி இது இருபத்தி வந்து இருபத்தி எட்டு மாதங்களுக்கு பிறகு தான் கொடுத்தாங்க. அந்த இருபத்தி எட்டு மாதங்கள் கொடுத்தாங்கன்னா கஜானா மைனஸ் மைனஸ் டோட்டல் மைனஸாக போயிருக்கும். பட் அது வந்து இருபத்தி எட்டு மாதம் கால தாமதத்துக்கு அப்புறம் தான் அதை கொடுத்தாங்க. அதே போல் ஒரு விஷயம் ரொம்ப நல்லா பண்ணாங்கன்னா, சென்னையில் வந்து சென்னைக்குள்ளே இருக்கிற அந்த சிங்கார சென்னைங்கிறது அழகாக பண்ணாங்க. ரொம்ப அழகாக அந்த ஃப்ளைஓவர்ஸ் இதெல்லாம் பண்ணாங்க. நெகட்டிவ் சைடு எனக்கு ரொம்ப பிடிக்காத நெகட்டிவ் சைடு ரெண்டுங்க. ஒன்று வந்து ரெண்டுமே ரொம்ப மோசமான விஷயம். ஒன்று வந்து லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு இல்லாத எந்த ஒரு நாடும் அது வந்து சீர்கெட்டு போகும். எப்போ சொல்லியிருக்காரு, முந்நூறு வருடங்கள் ஜீசஸ் கிரைஸ்டுக்கு முன்னால் அர்த்த சாஸ்திரால சாணக்கியா சொல்லிட்டு போறாரு. என்ன இருந்தாலும் ஒரு நாட்டுக்கு வந்து டெஃபினட்டாக இப்போ பாதுகாப்பு, வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், உள்ள இருக்கு பாதுகாப்பு. இந்த உள் பாதுகாப்பு சட்ட ஒழுங்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி அவங்க வந்து எலெக்ஷனில் வே வேறு எதிர்மாறாக போச்சுன்னா இந்த அஜித்குமார் போலவும் இன்னும் இருபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க போல பார்த்தீங்களா. இந்த இருபத்தி நாலு பேர் வந்ததும் கடந்த ஒரு சில வருடங்களில் ஒரே ஒரு போலீஸ்காரங்க தான் இது கிடச்சிருக்கு தண்டனை, வேறு யாருக்குமே தண்டனை கணக்கில். இதெல்லாம் பின்ன போலீஸ்காரங்க வந்து அடியாட்கள் மாதிரி வருவாங்கங்கிற மக்கள் மனசில் ஏறும்போது ஆட்சி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சட்ட ஒழுங்கு ஒன்று. ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருள் கல்ச்சர் ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு.
கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. இப்போ கூட கொக்கைன்ற போதைப் பொருளை பயன்படுத்தியதாக நடிகர்கள்லாம் கைது செய்யப்பட்டு வெளியில் வந்திருக்காங்க. இங்கே ஒரு அவேர்னஸ் தேவைப்படுதா சார் இங்கே சமூகத்தில்?
ஐயோ ரொம்ப இது எப்படி தெரியுமாங்க, இது ஒரு பெரிய பனிக்கட்டி ஐஸ்பர்க், அதோடைய நுனியை தான் நம்ம பார்க்குறோம். கீழே அவ்வளோ இருக்கு. அந்த நுனி தான் இந்த ஒரு ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் ஆனதோ அல்லது சமீபத்தில் காட்டாங்குளத்துள்ள ஒரு கல்லூரியில் வந்து அதுவும் எவ்வளோ ஒன்று ரெண்டு எடுக்கிறாங்க, எடுக்கிறதுலாம் இருபது கிலோகிராம் முப்பது கிலோகிராம், இந்த மாஸ் ஹோல்சேலாக இருக்குது. அது தோக்கா தோக்கான்னு சொல்லுவாங்க, ஹோல்சேல் மாதிரி இவ்வளவு வர்றது வந்து அப்படி இருந்தும் ஒரு சில மாநிலங்கள் நம்மளோட இருக்குது, யூபி பஞ்சாப். பட் நம்ம எப்படி சொல்ல முடியும், ஏய் அவங்க நம்மளோட மோசம்னு சொல்கிறதோட நாம நம்ம வீடு அழுக்கா இருக்குது, சாக்கடை உள்ளே ஓடிட்டு இருக்கு, இன்னொருத்தன் வீட்டில் வந்து ஃபுல்லாக சாக்கடை ஓடிட்டு இருக்குன்னா அதனால என்ன, இங்கே சாக்கடை நம்ம பசங்க அடிக்ஷன் ஆகுறாங்களா? ஆமாம். நான் வந்து மனநோய் நிபுணர்கிட்ட பேசுனேன்னா ஆமாம். அடிக்ஷனுங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்கா? ஆமாம். யார்கிட்ட அடிக்ஷனாக இருக்குது? ஸ்கூல் அண்ட் காலேஜ் இருக்கிற பசங்க கிட்ட இருக்குது. அதுவும் நம்ம சென்னையில், சென்னை, மதுரை, கோயம்புத்தூரில் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கல்லூரியை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த சட்ட ஒழுங்கு ஒரு பக்கம், போதைப் பொருள் ஆட்சி, இந்த ரெண்டு மட்டும் இல்லை வச்சுங்களேன், இது ஒரு பொன்னான காலமாக இருக்கும். ஆனால் எந்த ரெண்டு இருக்கக்கூடாதோ அந்த ரெண்டு ரொம்ப, அதாவது மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்குது, கண்ணு மூக்கு காது மட்டும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ எது ரொம்ப முக்கியமோ அது இல்லாதது இந்த நாலு வருட ஆட்சிக்கு ஒரு ஒரு பெரிய நெகட்டிவ். அதை கரெக்ட் பண்ணியிருக்கலாம்.
ஆனாலும் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேர்தல் பணிகளை விறுவிறுப்பாக திமுக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இப்போ நான்கு முனை போட்டியாக உருவாகி இருக்கு. இந்த களத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
ஸோ ஒன்று வந்து நான் ரொம்ப எல்லாரும் என் நண்பர்கள் தான், நண்பா நண்பின்னு சொல்கிற விஜய் கூட நம்ம ரிலேஷன் மாதிரி தான், அவங்க ஃபேமிலி தான். அதில் வந்து சீமான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சீமான் அண்ணன் வந்து நான் பாராட்டுறேன் அவரை. ஆனால் திமுகவா அதிமுக பாஜக தப்பு சொல்கிறவங்கள எழுந்து நின்று அவர் சொல்கிறார். தனியாக நின்று போராடி இருக்கார். ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் வந்திருக்காரு. இப்போ கூட அவர் ஒரு நேதா பக்கம் வேணால் தாவலாம், ஆனால் தனியாக நிற்கிறேன்னு சொல்கிறாரு. அதுவே ஒரு நம்ம சென்னை பாஷையில் சொன்னால் அது ஒரு கெத்து. அவர் அதனால் சிஎம் ஆயிடுவாரா? இல்லை. டெபுட்டி சிஎம் ஆயிடுவாரா? இல்லை. எவ்வளோ சீட் எடுப்பார்? முதல் முறையாக ஒன்றோ அல்லது ரெண்டோ எடுக்கலாம் ஒரு பக்கம். ரெண்டாவது வாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் விஜய். விஜய் வந்து நான் அது கூட அவரை பாராட்டுறேன். ஏன்னா தனியாக நின்று அவருடைய அவருடைய ஆழம் என்ன, அவருடைய தாக்கம் என்னன்னு ஒரு ஒரு அளவுகோல் தேவை. அந்த அளவுகோல் தான் அவருக்கு இருபத்தி ஆறு எலெக்ஷன். அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் முப்பத்தி ஒன்றில் தான் அவரோட மெயின் அடி. இது வந்து என்ட்ரி தான், டெபியூ. அவர் பண்ணுறது சரி. ஏன்னா அவர் வந்து அதிமுக பாஜகவோட ஒட்டிட்டார் வச்சுக்கோங்க. பாஜக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் எங்களால் தான் வந்தாங்க, மோடி தான் வந்தாங்க, உனக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் அதிமுக சொல்லுவாங்க. தேர் ஃபோர் இண்டிவிஜுவலாக என்னுடைய தாக்கம் நம்ம தமிழ் சமுதாயத்தில் எவ்வளோ காட்டுறதுக்கு அவருக்கு வந்து செய்கிறது ஒரு நல்ல ஐடியா இல்லை, ஒன்லி ஐடியா. ஸோ அவர் தனியாக நிற்கிறது நல்லது. இப்போ திமுக, விசிகே அண்ட் காங்கிரஸ் அது வந்து ஆல்மோஸ்ட் அது பிரியாத நண்பர்கள் தான் ஒரு பக்கம் இப்போதைக்கு அட்லீஸ்ட். இந்த பக்கம் அதிமுக, பாமக அண்ட் இந்த இதர கட்சிகள் இருக்குது, இந்த ஐகே ஐகேஎம்கே, அப்புறம் தமிழ் தமிழ் ஐஜேகே இருக்குது, தேமுதிக, அதெல்லாம் சின்ன சின்ன ஒன்று ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட்.
ஐஜேகே அண்ட் தேமுதிக.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயின் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஸ்தாபன எதிர்ப்பு. ஸ்தாபன எதிர்ப்பு நான் கூட போன வாட்டி ஐந்து கான்ஸ்டியூன்சி தொகுதிகளில் போய் இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு நான் போய் கேம்பெயின் பண்ணேன். கோயம்புத்தூருக்கு போயிருந்தேன், சிவகங்கை, மதுரை, அது போல் வேலூர், ஏசி சண்முகம், கபடி, எல்லா இடத்துலையும் ஸ்தாபன எதிர்ப்பு ஆக்சுவலாக நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கூட அது வந்துட்டார் ஆல்ரெடி இவ்வளோ வந்துட்டாரு மோடி, ஏன் அவருக்கு திருப்பி வேணும்? அதே போல் இந்திய தமிழ்நாட்டில் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் இது மாதிரி இந்த ஸ்விங் பண்ணுறது. ஸோ the anti எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது quite high. Plus ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலி ஒவ்வொரு முறையும் திமுக ஒரு முறை தான் இருந்திருக்காங்க. இரு முறை எடுத்தாங்கன்னா அது வரலாறு படைக்கிற ஒரு அளவு இருக்கும். ஏன்னா அதிமுக எம்ஜிஆர் கிட்ட இருக்கும்போது எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு, அப்புறம் ஜெயலலிதா அம்மா கிட்ட இருக்கும்போது பதினொன்றுலேருந்து இரு இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காங்க. ஸோ அது பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எப்போவுமே வரலாறு, இப்போ வரலாறு படைத்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எப்பவுமே அவங்களுக்கு தான், அது வந்து டவுட்டே இல்லை. ஏன் தெரியல, திமுகனா ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபேக்டர். ரெண்டாவது விஜய் ஃபேக்டர். ஏன்னா விஜயுடைய சீமானுடைய ரெண்டு பேருடைய மெயின் ஸ்ட்ரென்த் பார்க்கலாம், பலங்கள். சீமானுக்கு வந்துட்டு நான் தமிழண்டா சொல்கிற இளைஞர்கள் இந்த முறை பிரதர் இளைஞர்கள் வந்து எண்பது லட்சம், ஏறக்குறைய ஒரு கோடி எண்பது லட்சம் இளைஞர்களுக்கு இந்த வாட்டி ஓட்டிங் கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த இளைஞர்களில் வந்து முக்காவாசி நான் தமிழண்டான்னு சொல்கிற இளைஞர்கள், அதில் வந்து பலர் சீமானோட போவாங்க. ஸோ அந்த ஏழு எட்டு வந்து பத்து பதினொன்று ஆகலாம். இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் அண்ட் ஷெட்யூல் காஸ்ட். இந்த ரெண்டு குரூப்பும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விஜயோட போகிறாங்க, Christians, Muslims and schedule caste. இப்போ இவங்க யூஸ்வலாக தமிழண்டான்னு சொல்றவங்க யார்கிட்ட போவாங்க? திமுக கிட்ட போவாங்க. ஸோ திமுக கிட்ட போக வேண்டியவங்க இவர் சீமான் கிட்ட போகிறார். இப்போ வந்து சிறுபான்மையரும் நீங்கள் ஷெட்யூல் காஸ்ட் போனால் யூஸ்வலாக எங்கே போவாங்க? திமுகவுக்கு தான் போவாங்க. அவங்க யாரும் போய் பிஜே பிஜேபிக்கு போட போகிறது, அவங்க விஜய்க்கு போவாங்க. இந்த விஜய் அண்ட் சீமான் ரெண்டு பேருக்கும் ஒரு காந்த சக்தி போல அவங்க இழுக்கிற ஒவ்வொரு ஓட்டும் திமுக அணிக்கு ஒரு எதிர்மறையாக போகலாம் தவிர பெரும் பெருசாக பாஜக அதிமுக கூட்டணி அது வந்து பாதிக்காது. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் மாதிரி, போக போக திங்ஸ் மாறலாம், பாலிடிக்ஸ் எதுவுமே ஒன்றா இருக்காது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு கோணமாக போச்சுன்னா இந்த முறை விஜயோடைய ஓட்டு பெருசாக வரும், சீமானும் போன போன வாட்டியோட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வரும் இந்த இளைஞர்களால். அப்போ வந்து திமுக அண்ட் கூட்டணி கொஞ்சம் கம்மியாகலாம். இந்த இந்த இக்குவேஷன் டைனமிக்கு வின்னர் வந்து அவங்க பெருசாக ஜம்ப் பண்ணலைன்னா கூட, அவங்க அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட மற்றவங்க கம்மியாக போனதுனால அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் it's very ஒரு முதல் சுத்து கணிப்புன்னு நம்ம சொல்லலாம். நான் பலர்கிட்ட கேட்டு நான் வந்து ஒரு ஐம்பது நூறு பேராவது விஜய்க்கு விஜய் பற்றி கேட்டது, ஒரு நூறு நூற்றம்பது பேர் சீமானண்ணை பற்றி கேட்டு, அது மாதிரி கேட்டு நான் நான் கணிப்பது வந்து இப்படி தான். ஸோ நாலு கோணங்களாக இருந்துச்சுன்னா அது அதிமுக பாஜகவுக்கு தான், அண்ட் பாமக அந்த of course which part joins அவங்களுக்கு தான்.
ஆ விஜய் அவர்கள் வந்துட்டு தனியா செயல்படுறதை வரவேற்கத்தக்கதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் அவருடைய இப்போ செயல்பாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டே வந்துட்டு இருந்துச்சு. அவர் வெளியிலேயே வரது கிடையாது, பொதுமக்களுக்கான அந்த விஷயங்களை வந்துட்டு தலையிடுறதே கிடையாது அப்படின்ற கூடிய சூழ்நிலையில இப்போ இது வரைக்கும் தமிழகத்தில் நடந்த லாக்அப் டெத் மரணங்கள் தொடர்பாக அவரவர் வீடுகளையும் தேடி போயிட்டு பார்த்தீங்கன்னா சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. எப்படி பார்க்கறது இது?
இது வந்து அது வந்து விஜய் பண்ணாலும் சரி சீமான் பண்ணாலும் சரி, ஒரு அநியாயம் நடக்கும்போது அநீதி நடக்கும்போது தட்டி கேட்கணும். Number one. Number two, நான் வந்து டிவியில் பார்க்கும்போது அந்த கூட்டங்களை பார்த்துருந்தேன். இது மாதிரி ஒன்று ரெண்டு இல்லாமல் இருக்க வேண்டிய இடத்துல ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆளுங்க, நம்ம ஆளுங்க என்னதான் அது மாதிரி சினிமாவில் பார்க்குறாங்களோ. நான் வந்து விஜய்ங்கிற ஒரு ஒரு அரசியல்வாதி பார்த்து நான் வந்து சந்தோஷப்படுறேன். ஒரு ரீல் எப்படி இப்படி பண்ணுறதுனால இப்படி பண்ணுறதுனால பெருசு பார்த்து நான் பிரமிக்கலை. பட் இவங்க ஆளுங்களை அவர் அவர் கொஞ்சம் நீ ஃபங்க்ஷன் பண்ண விட்டால் தான், இயங்க விட்டால் தானே அவர் வர்றாரு. எல்லாம் சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்துட்டு நம்ம ஆளுங்க எப்போ தான் அவங்கவுங்க வேலையை போய் பார்ப்பாங்களோ அப்போ தான் நாடு உருப்படுங்க. அவங்க தான் அப்போ தான் நாடு உருப்படும். So I think it's a good step. உங்கள் இந்த மாதிரி பார்த்தா அந்த லாக்அப் டெத் நடக்கக்கூடாது. இந்த இருபத்தி நாலு நடந்துருச்சா இந்த அஞ்சு வருஷத்தில், இனிமேல் லாக்அப் மரணங்கள் நடக்கக்கூடாது நம்ம நாட்டில்
இல்லை, இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு ஸ்டெப் எடுக்கிறவர் இது வரைக்கும் நடந்ததற்கு ஏன் வந்துட்டு குரல் கொடுக்கல? அப்போ வந்துட்டு சினிமால இருந்தாரு, இப்போ அரசியல், அப்போ வாக்குக்காக தான் வெளியில வந்துடுறாரா சார்?
நிச்சயமாக. அது வந்து அது வந்து எப்படி நம்ம சொன்னாலும் அது வந்து வாக்குக்காக தான். அப்படி பார்த்தா அவர் வந்து இப்போ இருபது இருபத்தஞ்சும் இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷமாக அவர் வந்து சினிமாவில் இருந்திருக்காரு. அப்போ ஏன் கடைசி ஒரு வருஷம் மட்டும் பசங்களுக்கு வந்து புக்கு கொடுக்குறாரு? அப்போ வந்து சினிமாலாம் அப்போ பண்ணும்போது கொடுத்துருக்கலாமே, இப்போ தான் கொடுக்குறாரு. ஏனென்றால் மக்களுடைய ஒரு அட்டென்ஷன் வேணும், வாக்கு வேணும். இது வரைக்கும் லாக்அப், நீங்கள் சொன்ன மாதிரி லாக்அப் டேட்ஸ் நடந்திருக்கு, அவர் ஒன்றும் பண்ணலை. இந்த சொல்கிறாரு விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்குது, இது வரைக்கும் அவர் ஒன்றும் பண்ணலை. இது சூர்யா பண்ணவே இல்லை, பண்ணவும் மாட்டார் போல இருக்குது. வெறும் அகரம் அகரம்னு சொல்லிட்டு ஓட்டினா பத்தாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன், look at the bright side. At least வெறும் இது நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். வெறும் சினிமா வேலை சினிமா படிச்சு இன்னொரு நூறு கோடி இன்னொரு நூற்றம்பது கோடி போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அவருடைய கெரியரில் வந்து ஹையஸ்ட் லெவல். இப்போ நான் வந்து பாஜகவுடைய சப்போர்ட்டர், அவர் பாஜகவோட வரவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு விஜய். அப்படி இருந்தும் காழ்ப்பு இல்லாமல் நான் சொல்கிறேன், டாப் பார்ட் உச்ச கட்டத்தில் இருக்கார் அவருடைய கெரியர் கிராஃபில். நூறு கோடி, அதுவும் நம்மள டாக்டர் மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கல, நூறு கோடி நூற்றம்பது கோடி. அதை விட்டுட்டு ஒரு மனுஷன் நான் அரசியலுக்கு போய் சமுதாயத்தை மாற்ற போகிறேன் ஒரு சொல்கிறாங்க, அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். இப்படிப்பட்ட ஆட்களை நம்ம எடுத்து வளர விடணும், வளர விடணும். பட் அவர் எவ்வளோ வளராரோ எங்கள் நம்ம பாஜக கூட்டணிக்கு தான் அது நல்லதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
கல்லூரி மாணவர்களிடையே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்க கோட்சே வழியை பின்பற்றாதீங்க, காந்தி அவர்கள் இருக்காரு, அம்பேத்கர் அவர்கள் இருக்காங்க, பெரியார் அவர்கள் இருக்காங்க, அவங்களோட வழியை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறது சார்?
அதாவது ஒரு சில சொற்கள் நேரடி அது சொன்னாலே தமிழ்நாட்டில் வந்து நீ சங்கி, நீ வலது சார்பிய ஒரு தீவிரவாதி போன்ற, அதில் ஒன்று வந்து நாதுராம் கோட்ஸே, இன்னொன்று வந்து V D Savarkar. நம்ம வந்து வஉசி பற்றி பேசிட்டு இருந்தோம். வஉசிக்கு எப்படி இரண்டு ஆயுள் தண்டனைகள் கிடைச்சதோ அதே மாதிரி இந்திய வரலாறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் ஆல் டுகெதர் சுத் சேர்த்து பார்த்தா ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் ரெண்டு ஆயுள் தண்டனை. ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வ உ சிதம்பரம் பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு டிசம்பர். ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் விநாயக் தாமோதர் சாவர்கர். அட்லீஸ்ட் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ரெண்டு ஆயுள் தண்டனை எடுத்திருக்காரு சாவர்கர். அதை பற்றி ஏய் சாவர்கர், சா ஏய் சாவர்கர், சாவர்கரால் தான் கோட்ஸே வந்தான். நாதுராம் கோட்ஸே எடுங்க, அவன் லாக்அப் டெத் மாதிரி யாரும் அடிச்சு அடிச்சு கொண்டானா? அவர் வந்து என்ன கொள்ளை அடிச்சாரா, கொலை பண்ணாரா? அஃப்கோர்ஸ் காந்தி மட்டும்தான். காந்தி அவர் அவர் வந்து ஒரு அது வந்து ஒரு வாஞ்சிநாதன் எப்படி ஆஷை கொண்டாரோ அதே போல் இப்போ வாஞ்சிநாதன் வந்து இப்போ முதல் தீவிரவாதின்னு சொல்லி இப்போ எல்லாருமே வாஞ்சிநாதன் வந்து ஒரு சுதந்திர போராளி நம்ம பார்க்குறோம். அதே போல தான் அவர் வந்து அவருடைய சுதந்திர போராட்ட இப்போ போராட்ட பாதையில் ஒரு பெரிய தடைக்கல்லாக இருந்த மகாத்மா காந்தியை வந்து அவர் கொலை செஞ்சாதான் அந்த ஒரு ஒரு சமம் கிடைக்கும் நினைச்சார். அவரும் ஒரு கொள்கைவாதி. ஏன் இப்போ எல்லாரும் ஷே கோவாரா தெரியும்ல, எல்லாரும் அந்த கேப் போட்டு ஷே, அவர் பேர் ஷே கோவாரா, ஆனால் எல்லாரும் செக்வாரா செக்வாராம்பாங்க. செக்வாரா வந்து கொன்னது நூற்றுக்கணக்கான இல்லை, ஆயிரக்கணக்கான இன்னசென்ட் பீப்புள் கூட. அவர் ஒரு சர்ஜன், என்ன மாதிரி ஒரு டாக்டர் இறங்குனாரு. ஒரு சின்ன சந்தேகம் இருந்தால் கூட நேராக ஃபிடல் காஸ்ட்ரோவே பார்த்து பயப்படுற அளவுக்கு டொப்புன்னு இங்கே வச்சு நெத்தில சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் அவர் கொன்னார். ஆனால் இன்னைக்கு செக்வாரா செக்வாரான்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறோம். அது போல இவரோட இவருடைய கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக அவர் கொலை பண்ணார். அதனால அவர் இருந்த ஆர்எஸ்எஸ் தப்பு, அவர் இருந்த இந்து மகாசபா தப்பு, அவர் இருந்த விநாயகர் தாமோதர் சாவர்கர் தப்புன்னு சொல்றது முதலமைச்சர் சொல்றதை நான் விமர்சிப்பேன். அதுக்கு பதிலாக ஒவ்வொருத்தர் அதே காந்தியை பற்றி சொல்றாருல, காந்தி என்ன சொன்னார்? நீ வந்து பாவத்தை வந்து விமர்சனம் செய்ய, பாவத்தை செய்தவனை விமர்சிக்காதுங்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க? பாவம் செய்த விமர்சனிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பல தளங்கள் இருக்கு, டெப்த் ஆஃப் ஹிஸ்ட்ரி. நான் வந்து என்ன பசங்கிட்ட சொல்லுவேன், ஹிஸ்ட்ரி டீப்பாக எடுத்து படிங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஏன் பண்ணாங்க, அவங்க சித்தாந்தம் எதனால இருந்துச்சு, அந்த சூழல்கள் என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுங்க.